வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று நான் கார்த்தால பேசுகிறச்ச 170 பாயிண்ட்ஸ் டவுனுன்னு, எண்ட் ஆஃப் டே 172 க்ளோஸ் ஆச்சு. பட் ஆக்சுவலாக அது அப்படி போல் நடுவில் அது வந்து 260 பாயிண்ட்ஸுக்கு மேலே கீழே போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 90 பாயிண்ட்ஸ் ஏற்றினாங்க. 5 நாளில் 130 பாயிண்ட் இறங்கி இருக்குது. ஸோ சம்படி வந்து மார்க்கெட்டை மேலே வைக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. பேங்க் நிஃப்டி வந்து 48,925இல் இருக்குது. நேற்று மட்டும் 310 பாயிண்ட் விழுந்திருக்கு. இன்னும் இது 5 நாளில் வந்து 304 பாயிண்ட் அப்பில் இருக்குது. ஸோ இன்னும் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நெக்ஸ்ட் வீக். ஏன்னா globally markets are very weak. டவ்வும் மேலே கீழே மேலே கீழே போயிட்டுருக்கு. அண்ட் there is no ரெஸ்பைட்டுன்னு சொல்லிட்டாங்க Federal Reserve. And the American economy is very strong to a point. Growth குறைஞ்சு இன்ஃப்ளேஷன் இருந்தாலும் இருக்கும். ஸோ அதனால் டிசம்பர் வரைக்கும் ரேட் கட்டுங்கிறது not possible. அதனால் ப்ரெஷர் இருக்கும், இன்னும் ஹெவி ப்ரெஷரில் இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஜாப்பனீஸ் ஸ்டாக்கில் ஆப்பர்ச்சுனிட்டி கிட்ட வரும். கோல்டை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி இப்போ அது லோவில் இருக்கணும். ஏன்னா American interest rates are extremely high. But Chinese டிமாண்ட்னால இந்த மார்க்கெட் வந்து பயங்கரமாக இன்வெர்ட்டடாக போயின்னு இருக்கு. நேற்று 6,615இல் இருந்தது. இன்றைக்கி வந்திருந்தால் ஏதாவது தின் ட்ரேடு தான். ஹையஸ்ட்டு வந்து 6,950இல் இருந்தது. அண்ட் 2024இல் லோவஸ்ட்டு வந்து 5,690. ஸோ பிப்ரவரி டு மார்ச்சில் 5,690லேருந்து 6,950 வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 300 ரூபா கிட்ட கரெக்டாக இருக்குது. இந்த கரெக்ஷனை பெரிய ஃபாலோ பார்க்காதீங்க. மேபி இன்னொரு 100 ரூபா குறையும். அண்ட் அமெரிக்காவில் ஏதாவது பெருசாக ட்ரமாட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆச்சுன்னா ரேட்டு திரும்பி ஏறும். என் கணக்கு 6,500, but to prove me wrong 6,400 6,300 வரைக்கும் போகலாம். பட் இதுதான் கோல்டை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது. என்னோடய அட்வைஸு, எந்த ஸ்டாக்லலாம் நீங்கள் வந்து 100%க்கு மேலே ப்ராஃபிட் பண்ணிட்டீங்களோ போட்ட அமௌண்ட்டை கன்சிடர் பண்ணுங்கள் வெளில எடுக்கணும்னு, அண்ட் கீப் it safe. ஏன்னா something can happen and it can drop. ஏன்னா மார்க்கெட் அப்படியே ஒரு ஹை பாயிண்டில் இருக்குது. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா கூட மார்க்கெட் மேக்ஸிமம் நான் சொன்ன 18,000லேருந்து 20% அப்பில் இருக்குது. Those are few stocks. Hindustan Unilever மாதிரி இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் வேறு பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. ஸோ அதனால் one has to be careful.
Upside is limited, bottom side இருக்கும். இதை நான் சொல்லலைன்னு சொல்லாதீங்க. நான் பேசுகிறச்ச டைட்டன் ரிசல்ட்ஸ் வந்திருக்கல, ஆனால் நீங்கள் இதை பார்க்கறதுக்குள்ளே ரிசல்ட்ஸ் வந்திருக்கும். பட் ஒரு பிஸ்னஸ் அப்டேட் கொடுத்தாங்க. அதுலேன்னு பார்த்தீங்கன்னா jewellery sales 18% up and watches வந்து 6% அப்பு, ஐ கேர் வந்து 1% அப்பு, எமர்ஜிங் பிஸ்னஸ்னால் தனேரா அப்படிங்கிற business plus other businesses 24% up, TCL அப்படின்னு ஒன்று வந்து 17% அப்பு, கேரட் லைன் வந்து 30% அப் இன் சேல்ஸ். ஸோ ஓவராலாக ஸ்டோர்ஸும் பயங்கரமாக ஏறி இருக்குது, நம்பர் ஆஃப் ஸ்டோர்ஸும் ஏறி இருக்குது. நியூ ஸ்டோர்ஸ் வந்து Q4ல் ஆட் பண்ணதே 76 store plus carat lane 10 store. So இது ஓவராலாக வந்து இந்த business is really growing rapidly. And கோல்டில் என்ன அட்வான்டேஜ்னால் கோல்டு ரேட் ஏறித்துனாலே மார்ஜினும் ஏறும் அண்டு சேல்ஸு ஏறணும்னு அவசியம் கிடையாது. Because actual grammage sales குறையலாம், வேல்யூ இன்க்ரீஸ் ஆகலாம். அண்ட் கிராமேஜ் சேல்ஸ் யாரும் தனியாக கொடுக்கறதில்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஓவராலாக வந்து good results. And this we are talking about March 31 முடிஞ்சது. மார்ச் 31 முடிஞ்சது ரிசல்ட்டில் ஜுவல்லரி டொமஸ்டிக் ஆப்ரேஷன்ஸ் 19% இருக்குது. So growth rates are similar. அதே மாதிரி துபாயில் ஸ்டோர் திறந்துருக்காங்க, சிகாகோவில் ஸ்டோர் திறந்துருக்காங்க. ஸோ இந்தியாவில் 11 ஸ்டோர் ஆட் பண்ணியிருக்காங்க அண்டு வெளிநாட்டில் பல ஸ்டோர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் மியாவில் வந்து 16 ஸ்டோர் ஆட் பண்ணியிருக்காங்க. மியாங்கிறது அவங்களோட 18 கேரட் பிராண்டு. டைட்டன் ஐ ப்ளஸ் துபாயில் இன்னொரு ஷோரூம் திறந்துருக்காங்க. தனேராவோட ரெவன்யூ அவங்களோட சில்க் சாரீ வந்து 37% ஏறி இருக்குது. அண்ட் இந்த ஃப்ராக்மெண்ட்ஸ் அண்ட் ஃபேஷன் ஆக்சசரிஸ் 12% ஏறி இருக்குது. அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குது. கேரட் லைன் வந்து 30% year on year growth இருக்குது. இந்த கேரட் லைனில் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டட்டட் ஜுவல்லரி போடுறாங்க. இது ஸ்டட்டட் ஜுவல்லரிங்கிறது is to counter fall in gold சேல்ஸுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்க. இது டியூவல் பர்பஸ், இது ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் இருக்குது. பட் இப்போ இருக்கிற ரேட்ஸை பார்த்தீங்கன்னா it's extremely expensive. And ஒரு காலத்தில் இதை நான் கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தேன். இது ஒரு க்ரௌன் ஜுவல்லு. நான் சொன்னால் 100%க்கு மேலெல்லாம் போயிடுச்சு இதில் நான் சொன்னப்புறம். And if you had invested at that time ஒரு போர்ஷனை எடுத்துருங்கிறது என்னோடய அட்வைஸு. ஏன்னா markets are really very high. இதை பற்றி நீ என்ன நினைக்கிற வினோத், இந்த டைட்டன் பற்றி?
It's all good news. And இது வந்து ஃபர்தர் ப்ரூஃப், இவ்வளோ நாளாக சொல்லினுக்கிறது இந்த கே ஷேப் ரிகவரி. இந்த மாரி பிராண்டு, இந்த மாரி கடை எல்லாம் வளர்றது வந்து ஹைலி டிஸ்போசபிள் இன்கம் இருந்தால் தான் இதெல்லாம் வாங்க முடியும். ஜுவல்லரி, வாட்ச், கண்ணாடி, வித வித்தியாசம் கூலிங் கிளாஸு, ஃப்ரேமு, பொட்டு புடவை, அப்புறம் ஸ்டட்டு ஜுவல்லரி, இதுமாரி தங்கம்லாம் வாங்குறதுலாம் நிறைய ஹைலி நிறைய டிஸ்போசபிள் இன்கம் இருந்தால் தான் வாங்க முடியும்.
பட்டு புடவை.
It is not a necessity product. And இந்தமாரி மார்க்கெட்டில் நீங்கள் க்ரோத் பார்க்குறீங்கன்னா That means அந்த செக்மெண்ட் நம்ம 1.5 பில்லியனில் வந்து அந்த 300 மில்லியன் இருக்காங்க. அவங்க வந்து
300 மில்லியன் இருக்குமா? One third of the population. I don't think one third cannot afford to buy gold at this price.
அதான் நான்
And கண்ணாடிக்கு is at extreme. This will be the top 5% of India.
I agree. அவங்க வந்து டைட்டனை ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ நம்ம டைட்டன் ஷேர்ஸ் முன்னாடியே வச்சுருந்தோம்னா இப்போ வாங்க முடியாது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தங்க வைர ஊசி, தங்க ஊசி, பிளாட்டினம் எல்லாம் கவர் பண்ணி ஊசியாக எடுத்தது.
வைர ஊசி. அண்ட் இதில் வேற
இனிமே எதுவுமே நம்ம வந்து அதை விஸ்வரூபம் தான் ஸ்டாக்கை பார்க்கணும்.
அண்ட் இதில்
யாராவது வச்சிருந்தாங்கன்னா நம்ப கூட மாட்டாங்க இனிமே. உங்ககிட்ட அந்த ஸ்டாக் சான்ஸே இல்லை அப்படின்னு தான்.
இதில் வேற ப்ரீமியம் வேற ஸ்டோர்ஸு வேறு மினிமம் 20 லட்ச ரூபா விற்கணும்.
ஆனால் எனக்கு என்ன கேள்வி இதில் இருக்குன்னா, இதெல்லாம் சஸ்டெயினபிளான்னு கேட்குறேன்.
Bus I don't know, because இதில் என்ன தெரியுமா, unless a government intervenes and taxes the rich more and பணத்தை அவங்கள்ட்ட வாங்கி ரீடிஸ்ட்ரிபியூஷன், that is புவருக்கு and middle கிளாஸுக்கு நீங்கள் பணத்தை கொடுக்கலன்னா there is no way you can support this.
ம் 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 ம்
Because நேற்று I got a video and I gave it to you in which potato prices ஏறி இருக்குது, ரைட்டா?
ம் அண்ட் வித் கிளைமேட் சேஞ்ச் நீங்கள் சொன்னது மாதிரி மழை கஷ்டத்தில், தண்ணி கஷ்டத்தில் இன்னும் மோசமாக போகுது.
ஸோ இந்த பொட்டேட்டோ, டொமேட்டோ இதெல்லாம் பயங்கரமாக ஏறி இருக்கு எல்லாம்.
ஆமாம், தக்காளி, பூண்டு, ஏன் முட்டை கூட நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்களே, முட்டைக்கு போட ஃபீடு வந்து அவங்க வந்து பெட்ரோலுக்காக எடுக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபீடு வேற பஞ்சமாகிடுது. அந்த ஃபீடு பஞ்சமானதால முட்டை விலைலாம் ஏற போடுதுன்னு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ஆமாம். So I don't know how this is going to last.
ம்
அது வந்து எங்களோட பைசா போல் தையில் இங்கிலீஷில் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் டெஃபினட்டாக நாளைக்கு பார்த்தீங்கன்னா அது இன்னும் புரியும். இன்னொன்று வந்து நம்மெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணுற Johnson and Johnson baby powder, சின்ன வயசில் எல்லோரும் யூஸ் பண்ண ப்ராடக்ட்டு, அது ஒரு டால்கம் பவுடர்.
ஆமாம்,
அதில் வந்து ஆஸ்பெஸ்டாஸ் இருந்து கேன்சர் காஸ் பண்ணிட்டு,
இப்போ இல்லை, அதான் முன்னாடி இருந்த போது அது பழைய லாஸ் சூட்டு.
ஆமாம், அதில் வந்து ஆஸ்பெஸ்டாஸ் இருந்து கேன்சர் வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க.
ஆமாம், நிறைய அம்மாவுக்கு வந்து ஓவேரியன் கேன்சர் வந்து கொடுத்து.
அதனால் இது வந்து எப்படின்னா, ஜேஎன்ஜே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடுறோம், tens and thousands of lawsuits,
ம் டோட்டலாக 54,000 கேசஸ்.
54,000 cases நாங்கள் வந்து $6.48 billion கொடுத்துட்றோம் அப்படின்னு.
ம் ம்
ஸோ இது வந்து ஒரு சப்சிடரியில் பணம் போட்டு அது பேங்க்ரப்சி ஃபைலிங் பண்ணி இந்த டால்கம் லைபிலிட்டியை நான் க்ளோஸ் பண்ணிடுறோன்னு.
ம் ம் ம்
This 99% of all talcum related லா சூட்ஸை சால்வ் பண்ணிடும்னு.
ம்
54,000 case, everything settled in New Jersey court.
ம்
So இதில் என்ன தெரியுமா, முன்னாடியே வந்து ப்ரீவியஸ் அட்டம்ஸ் இது மாதிரி பண்ணும்போது நீங்கள் பண்ண முடியாதுன்னு ஜட்ஜு ரிஜெக்ட் பண்ணிட்டான்.
ம் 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 ம்
ஸோ the settle requirements வந்து 54,000 பேரில் 75% ஆஃப் the outstanding claimants வந்து இது போடும்.
ம்
ஸோ 54,000 பேரில் அட்லீஸ்ட்டு வந்து 40,000 பேராவது எடுத்துக்கணும் இது.
ஆமாம்.
ரைட்டாக 38ன்னு ஏதாவது ஒரு நம்பர் வரும். 38,000 and odd number of people have to accept.
Correct.
Then what it will mean is it will end the litigation completely, including future lawsuits இருக்கு.
ஆமாம். கதவை மூடிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், and barring from opting out to pursue separate claims.
ஆமாம்.
மீதி இருக்கிற 25%-உம் வெளில போய் கிளைம் போட முடியாது.
ஆமாம்.
இது ஜான்சன் அண்ட் ஜான்சனோட ஷேர்ஸை பெருசாக ஏன் அஃபெக்ட் பண்ணலன்னா, ஜான்சன் அண்ட் ஜான்சன் வந்து ஆல்ரெடி $11 பில்லியன் எடுத்து வச்சிட்டோம் to solve this problem and settle all these cases.
ஆமாம். ஆமாம். நீங்கள் பேலன்ஸ் ஷீட்டில் சொல்லுவீங்களே, அடுத்த லைபிலிட்டிஸில் தூக்கி போட்டுருவாங்க.
அண்ட் இதில் வேறு என்ன சொல்கிறாங்கன்னா, ஜான்சன் ஜான்சன் வந்து ரெக்கார்டு படி 95% of the ovarian cancer cases இவங்க மேலே போட்டதெல்லாம் இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க.
ம். ஆமாம்.
And all the cases tried over the last 6 years they won.
ஆமாம்.
But இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்த ஒரு லார்ஜ் வேர்டிக்ட் வந்து $2.12 billion in favour of 22 women and $45 million ஒரு மெத்தோல்மியான் வந்த கேஸு.
ம். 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 ம்.
இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜேஎன்ஜே அந்த டால்க் பவுடரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஸ்விட்சிங் to corn starch based products.
ம். ம். ம்.
And இது எதனாலன்னா, லா சூட்ஸ்லாம் பயங்கரமாக ஏறிடுச்சு, மிஸ்இன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு, சேஃப்டி இல்லைன்னு.
ம். ம். ம்.
Even now Johnson and Johnson is saying that there is no problem, but since these are happening, we have already discontinued it and made it into corn starch.
ம். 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 So இனிமேல் இந்த ப்ராடக்ட் ரிலேட்டடாக நீ சொல்லவும் முடியாது, ஏன்னா அந்த இன்க்ரீடியன்ஸே நாங்கள் யூஸ் பண்ணதில்லை.
So இது யூஸ் பண்ணலைன்னு சொல்லிட்டாங்க,
ஆமாம், நாங்கள் எப்படி நாங்கள் போடுறது செய்கிறோமோ அதே நாங்கள் மாற்றிட்டோம்.
மாற்றிட்டோம். ஸோ இந்த கேஸு செட்டில் ஆகுமா ஆகாதான்னு தெரில.
ம்.
இன்னொரு பெரிய டெவலப்மெண்ட் இந்தியாவில் வந்திருக்கிறது என்னென்னா, அசீம் பிரேம்ஜி ஒரு பேங்க் வாங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெரிய ஸ்டேக்கு பேங்க் ஆஃப் பரோடாவில் நைனிடால் பேங்க்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அது எந்த காலத்துலேயோ இதோட சப்சிடரி ஆனது.
ம்.
ஸோ இந்த வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த நைனிடால் பேங்க்கு 800 கோடி வேல்யூ, இதை நாங்கள் வந்து டியூ டிலிஜென்ஸு ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, நான் வாங்கிறதுக்கு ரெடி, 51% ஆஃப் the ஷேர்ஸை நாங்கள் வாங்கிடுறோம், அண்டு மீதியை வந்து நீங்கள் வந்து 49%-ஐ you can in tranches buy, but the rules for banking are clear that வாங்கி அதை 10 வருஷத்துக்குள்ளே நீ 10% ஸ்டேக்கு கொண்டு வரணும்.
ம். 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 ஆமாம்.
So he will buy it, turn it round and reduce the stake to 10%.
வந்து ஆமாம், வித்தாகணும் பப்ளிக்கு.
So இது என்ன பியூட்டினா, 98% of Nainital is with Bank of Baroda.
ம். ம்.
Bank of Baroda வந்து wants to sell out all 98% because of NPA and other issues, it needs the money.
ம். ம்.
So 800 கோடி கிடச்சிருச்சுன்னா very good.
ம்.
Premji already has lot of investments in fintech and other places.
ஆமாம்.
Last year ஸ்லைஸ்னு ஒரு கம்பெனியும் பாரத் பிஇக்கும் இவங்க லைசன்ஸ் கொடுத்தாங்க பேங்கிங் செக்டர் போகிறதுக்கு.
ஆமாம். ஆமாம். ம்.
ஸோ அதே இதில் வந்து அவன் என்ன சொல்கிறான், 168 பிரான்ச்சு நார்த் இந்தியாவில் 5 இடத்துல இருக்குது.
ம். ஆமாம்.
இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் இதை ஒரு ஃபின்டெக் ஆக்கி, he has a very good corporate governance record, இதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்குறேன்.
ம். எல்லாத்தையும் பாக்கி. ம்.
ஏன்னா அவனுக்கு சாஃப்ட்வேர் விப்ரோ கொடுத்துருவான்.
ஆமாம்.
So it will be an immediate plus plus.
ம்.
He has already done due diligence, time term sheet.
ம்.
ரேட்டு பேசி ஒத்துக்கிட்டாங்கன்னா இதை விற்றுருவாங்க.
ம். ஸோ இவரோட என்ன எய்ம்னா, இதில் வந்து ஒரு 1000 கோடி உள்ளே போட்டுட்டு ஒரு 4 வருஷத்துல எல்லாத்தையும் டேர்ன் அரவுண்ட் பண்ணி அவரோட பர்சன்டேஜ் 10% கொண்டு வந்து இந்த 1000 கோடியை வந்து ஒரு 10,000 கோடி ஆக்கிடலாம்.
4654. 5000 6000 கோடி வெளில எடுத்துருவார். 10% ஸ்டேக் இருக்கும்.
ம்.
But this bank will become a national bank.
இதான் நீங்கள் சொல்ற மாதிரி ஃபஸ்ட்டு 1 கோடி பண்ணது கஷ்டம், அதுக்கப்புறம் அந்த 1 கோடியை வந்து 1000 கோடி ஆகுறது ரொம்ப easy.
ஆமாம், because he owns Wipro இல்லை.
ஆமாம்.
Even Wipro he doesn't want to take it public.
ம்.
Force பண்ணாங்கன்னு பப்ளிக்காக வச்சுருக்கேன் 73%. அந்த Wipro FMCG business is 100% own by.
Correct.
So he has enough money, he will buy this in no time.
இதான் நீங்கள் சொல்றது மாதிரி ஒன்ஸ் இனிஷியல் ஹேர்டில் தான் ப்ராப்ளம் முக்கியம்.
இதுதான் நான் சொல்கிறேன், முதல் 25 லட்சம் தான் கஷ்டம்.
ம்.
அதுக்கப்புறம் டிசிப்ளின்டாக இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு க்ரோ ஆகும்.
ஆமாம்.
இன்னும் லார்ஜ் டைம்ஸில் ஃபஸ்ட்டு 1 crore tough, அதுக்கப்புறம் it keep on growing. அதனால் always don't leave up hope.
ம். Correct.
இதை தான் சார்லி மங்கரும் சொன்னான், இதான் நானும் சொல்கிறேன்.
ம்.
And most of the money he has given away to the Premji University, which is doing a very good job in teaching government teachers. They are basically ஊரில் இருக்கிற எல்லா கவர்மெண்ட் டீச்சர்ஸ் கூட they are working and it's for not for profit.
ஆமாம்.
So இது ஒரு பெரிய விஷயம். எப்போதும் வாரன் பஃபெட்டை பற்றியே பேசுகிறோம். வாரன் பஃபெட்டை விட்டுட்டு நீங்கள் பிரேம்ஜியும் பார்க்கணும். பிரேம்ஜி இந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணுறச்ச அவங்க அப்பா செத்து போயிட்டான்னு வரச்ச இது ஒரு வனஸ்பதி மேனுஃபேக்சரராக இருந்தது. அதை இவ்வளோ பெரிய குளோபல் பிஸ்னஸாக மாற்றினது பிரேம்ஜிக்கு தான் சோல் கிரெடிட்டு. பிரேம்ஜிக்கு கிடைக்க வேண்டிய அமௌண்ட் ஆஃப் கிரெடிட் இது கிடைக்கல. ரொம்ப நாளைக்கு பிரேம்ஜி வந்து ஒரு எஸ்டீம் கார் தான் ஓட்டிகிட்டு இருந்தார். செகண்ட் ஹேண்ட் பென்ஸ் கார் வாங்கினார். மன்னி ரீசெண்ட்லி அவர் வந்து ஒரு புது கார் வாங்கினார். ஸோ நீங்கள் அங்கே வாரன் பஃபெட்டை பார்க்கறதுக்கு இங்கே நீங்கள் பிரேம்ஜியை பார்க்கலாம். அதனால தான் இன்றைக்கி அந்த பிரேம்ஜியை உள்ளே கொண்டு வந்தேன்.
ஆமாம். இப்போ வாரன் பஃபெட் பற்றி இவ்வளோ பேசினதுக்கு நாளைக்கு டெஃபினட்டாக வாரன் பஃபெட் பற்றி ஒரு ஃபுல் வீடியோவே நாங்கள் பண்ண போகிறோம். அதை டெஃபினட்டாக பாருங்க.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.